வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், இருபது நிமிடத்தில் கருமை நீங்கி முகம் ஜொலிக்க வேண்டுமா? அப்ப இத செய்யுங்க. தற்போது கொளுத்தும் வெயிலால் உடல் அளவுக்கு அதிகமாக வெப்பமாவதோடு பல்வேறு சரும பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடுகிறது. இதிலிருந்து விடுபட வேண்டுமானால் சருமத்திற்கு தினமும் போதிய பராமரிப்புகளை கொடுக்க வேண்டியது அவசியம். அதுவும் இயற்கை பொருட்களை கொண்டு சருமத்தை பராமரித்தால்தான் சரும செல்களின் ஆரோக்கியம் மேம்பட்டு சருமம் பொலிவோடு ஜொலிக்கும். இங்கு முகத்தில் உள்ள அழுக்குகளை முழுமையாக நீக்கி பொலிவை அதிகரிக்க உதவும் ஒரு எளிய Face மாஸ்க் குறித்து காணலாம். தேவையான பொருட்கள்: தக்காளி அரை, ரோஸ் வாட்டர், சர்க்கரை. செய்முறை ஒன்று. முதலில் ஒரு பஞ்சுருண்டையை எடுத்து ரோஸ் வாட்டரில் நனைத்து முகம் மற்றும் கழுத்து பகுதியை துடைத்து எடுக்க வேண்டும். செய்முறை இரண்டு. பின்பு பாதி தக்காளியை எடுத்து சர்க்கரையை தொட்டு முகம் மற்றும் கழுத்தை இரண்டு மூன்று நிமிடம் மென்மையாக ஸ்கிரப் செய்ய வேண்டும். இதனால் சருமத்தில் உள்ள இறந்த செல்கள் முழுமையாக வெளியேற்றப்பட்டு சரும பொலிவு தக்க வைக்கப்படும்.
T V dot com.
செய்முறை மூன்று. பிறகு இரண்டு டீஸ்பூன் தக்காளி சாற்றுடன் இரண்டு டீஸ்பூன் கற்றாழை ஜெல், ஒரு விட்டமின் இ கேப்சியூல் எண்ணெய் சேர்த்து நன்கு கலந்து முகத்தில் தடவி ஐந்து நிமிடம் மசாஜ் செய்ய வேண்டும். செய்முறை நான்கு. அடுத்து இரண்டு டீஸ்பூன் அரிசி மாவுடன் இரண்டு டேபிள் ஸ்பூன் தக்காளி ஜூஸ் மற்றும் இரண்டு துளிகள் எலுமிச்சை சாறு மற்றும் சிறிது ரோஸ் வாட்டர் சேர்த்து கலந்து பேஸ்ட் செய்து கொள்ள வேண்டும். செய்முறை ஐந்து. பிறகு அந்த கலவையை முகம் மற்றும் கழுத்து பகுதிகளில் தடவி பதினைந்து நிமிடம் கழித்து கழுவ வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தால் முகம் எப்போதுமே புத்துணர்ச்சியுடனும் பொலிவோடும் ஜொலிக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.